நண்பர்களே, நீங்கள் ஒருபோதும் கேள்வி கேட்டிருக்கிறீர்களா? ஏன் நம்மால் ஒரு மாதம் கூட சேமிக்க முடியவில்லை? ஏன் நாம் தொடங்கும் ஒவ்வொரு நல்ல விஷயமும் 30 நாட்களுக்குள் மறைந்து போகிறது? நாம் சோம்பேறிகளா? இல்லை. நாம் முயற்சி இல்லாதவர்களா? அதுவும் இல்லை. நாம் ஒரே ஒரு விஷயத்தை மட்டுமே தவற விட்டிருக்கிறோம். அதுதான் ஆசையின் ரகசியம். ஒரு ஆசை நம்மை கவரும்போது அது கனவாக இருக்கும். அதே ஆசையை 30 நாட்கள் தொடர்ந்தால் அது தலைவிதியாக மாறிவிடும். இன்று அந்த ரகசியத்தை சொல்லப் போகிறேன். ஏன் 30 நாட்கள்? ஏன் 100 இல்லை? ஏன் ஒரு வாரம் இல்லை? இதற்கு இரண்டு காரணங்கள் உள்ளன. ஒன்று அறிவியல், ஒன்று ஆன்மீகம். அறிவியல் ரீதியாக நம்முடைய மூளையில் புதிய பழக்கத்தை உருவாக்க நரம்பு பாதைகள், நியூரல் பாத்வேஸ் தேவை. ஒவ்வொரு புதிய பழக்கமும் மூளையில் ஒரு புதிய பாதையை அமைக்க ஆரம்பிக்கும். முதலாவது 21 முதல் 30 நாட்கள் வரை அந்த பாதை உருவாக போராடும். அந்த நாட்களில்தான் உங்கள் மூளை சொல்லும், ஏன் இவ்வளவு கஷ்டப்பட வேண்டும்? பின்னால் தொடங்கலாம். அந்த நேரத்தில் பலர் கைவிடுகிறார்கள். ஆனால் யார் தொடர்கிறார்களோ அவர்களின் மூளை மாற்றத்தை ஏற்றுக்கொள்ள ஆரம்பிக்கும். ஆன்மீக ரீதியாக இதுதான் சங்கல்பத்தின் சக்தி. ஒரு விதை மண்ணில் வேரூன்ற 30 நாட்கள் தேவை. அதேபோல உங்கள் எண்ணம் பிரபஞ்சத்தில் வேரூன்ற 30 நாட்கள் எடுக்கும். அந்த நாட்களில்தான் பிரபஞ்சம் உங்களை கேட்கிறது, நீ உண்மையிலேயே இதை விரும்புகிறாயா? நீங்கள் பதில் சொல்வது ஆம். அந்த ஆம்தான் சங்கல்பம். இந்த 30 நாட்கள் மூன்று பிரிவாக பிரிகிறது. இதில் முதல் 10 நாட்கள் உறுதி, த கமிட்மெண்ட். இதுதான் மிகக் கடினமான நாட்கள். இந்த நாட்களில் நீங்கள் உங்கள் பழைய சிந்தனைகளை எதிர்கொள்ளப் போகிறீர்கள். நீங்கள் காலை எழுந்து செய்யும் முயற்சி கூட சோதனை போலிருக்கும். உங்கள் மனம் பேசும், இது உன்னால் முடியாது, நாளை பண்ணலாம். ஆனால் அந்த குரலை நீங்கள் தாண்ட வேண்டும். இதுதான் உறுதி காலம். நீங்கள் தவறு செய்தாலும் பரவாயில்லை, ஆனால் மறுநாள் மீண்டும் தொடங்குங்கள். ஒவ்வொரு முறையும் நீங்கள் தொடரும்போது உங்கள் மூளை ஒரு புதிய பாதையை உருவாக்குகிறது. அதுதான் உங்கள் மாற்றத்தின் பிறப்பு. இதில் அடுத்து வரும் 10 நாட்கள், அதாவது 11 முதல் 20 வரை, த டிசிப்ளின், அனுசரிப்பு. இப்போது நீங்கள் பழகி வருகிறீர்கள். இது போராட்டம் அல்ல, அனுசரிப்பு. நீங்கள் சண்டையிடாமல் செய்கிறீர்கள். ஒரு நாள் ஸ்கிப் செய்தால் கூட உங்கள் உடல் உங்களை அழைக்கும். இது நம்முடைய நாளை செயல்பாடு.
இந்த நாட்களில்தான் உங்கள் குடும்பம், நண்பர்கள் சொல்ல ஆரம்பிப்பார்கள், நீ மாறிவிட்டாய். அது உண்மை. நீங்கள் புதிய பழக்கத்துடன் இணைந்திருக்கிறீர்கள். அது உங்களை மாற்ற ஆரம்பித்துவிட்டது. அடுத்து வரும் 10 நாட்கள், அதாவது 21 முதல் 30 வரை, the new reality, புதிய உண்மை. இப்போது அது உங்களுக்கு ஒரு வேலையின் இல்லை, அது உங்கள் இயல்பு. பல் துலக்குவது போல உங்கள் புதிய பழக்கம் தானாக நடக்கிறது. இதுதான் the new reality. இந்த 10 நாட்களில்தான் பிரபஞ்சம் உங்கள் சங்கல்பத்தை அங்கீகரிக்கிறது. அது உங்களுக்கு ஆதரவு தரும். நீங்கள் விரும்பியதை பெறுவதில்லை, நீங்கள் விரும்பியவனாக மாறிவிட்டீர்கள். நம் முன்னோர்கள் இதை சங்கல்பம் என்று அழைத்தார்கள். சங்கல்பம் என்பது நான் பணம் சம்பாதிக்க வேண்டும் என்பதல்ல. அது நான் பணம் சம்பாதிக்கும் மனிதனாக மாறிவிட்டேன். இது வெறும் வார்த்தை அல்ல, அதிர்வொலி. பிரபஞ்சம் அதைக் கேட்டு உங்கள் உண்மையாக்கம் தொடங்கும். ஒவ்வொரு முறை நீங்கள் 30 நாட்கள் தொடர்ந்து செய்கிறீர்கள் என்றால், நீங்கள் உங்கள் வாழ்க்கையை மறுபடியும் எழுதுகிறீர்கள். நண்பர்களே, நீங்கள் 30 நாட்களில் எதை மாற்றப் போகிறீர்கள்? ஒரு பழக்கமா? ஒரு கனவா? ஒரு வாழ்க்கையா? நினைவில் கொள்ளுங்கள், உங்கள் வலிமை சோதிக்கப்படும் இடத்தில்தான் உங்கள் விதி உருவாகும். இன்றே தொடங்குங்கள். உங்கள் முதல் நாள், உங்கள் முதல் முயற்சி. அதை 30 நாட்கள் தொடர்ந்து பாருங்கள். உங்கள் ஆசை தலைவிதியாக மாறும். கீழே கமெண்டில் எழுதுங்கள், உங்கள் 30 நாள் சங்கல்பம் என்ன? இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ரகசியம் வீடியோவில் சந்திப்போம். நன்றி.